அசுர பலத்தில் இருக்கும் ஸ்டாலினை வீழ்த்த விஜயோடு கூட்டணி போட அனைத்து வகையிலும் தயாராகிவிட்டார் எடப்பாடி. பவன் கல்யாணை வைத்து பாஜகவும் அதிமுக கூட்டணியை பலப்படுத்த பல்வேறு முனைப்புகளை மேற்கொண்டு வருகிறது. விஜயின் முதல் சாய்ஸான காங்கிரஸ் மற்றும் விசிகாவை கூட்டணியில் இணைத்து தனி கூட்டணி அமைக்கலாம் என்ற விஜயின் கணக்கிற்காக பேசப்பட்ட ராகுல் எக்காரணம் கொண்டும் விஜய் பாஜகவோடு இணைந்து விடக் கூடாது என்று முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். இறுதியில் விஜய் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கப் போகிறாரா அல்லது விஜய் தலைமையில் காங்கிரஸ் விசிகா என ராகுல் போடும் கணக்கு ஜெயிக்கப் போகிறதா, அமித்ஷாவின் கை ஓங்க போகிறதா என்பதுதான் திரைமறைவு அரசியலில் நடைபெற்று வருகிறது. இது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம், பாருங்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தமிழக அரசியலில் அசைக்க முடியாத சக்தியாகவும் தொடர் வெற்றிகளை சுவைத்து வரும் திமுக கூட்டணியை திராவிட மாடல் ஆட்சியின் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய mk stalin அவர்களை வீழ்த்த விஜயோடு இணைய எல்லா சம்பிரதாயங்களையும் எடப்பாடி செய்ய தயாராக இருக்கிறார். அதுவும் இந்த குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் தனக்கு கூடக்கூடிய கூட்டத்தை ஓட்டாக மாற்றக்கூடிய சக்தி தனக்கு இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள் நம்பகமாகவும் அனுபவம் வாய்ந்தவர்களும் தன்னிடையே இல்லை. இந்த முறை இதை விட்டுவிட்டு மீண்டும் திமுக ஆட்சி அமைந்தால் தனக்கும் தனது கட்சிக்கும் மிகப்பெரிய இழப்பு இருக்கும் என்பதையெல்லாம் விஜயை யோசிக்க வைத்துள்ளது இந்த கரூர் சம்பவம். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிக சாதகமாக அமைந்திருக்கிறது. என்னதான் திமுக கூட்டணியை பற்றி பேசினாலும் அந்த கூட்டணியிலிருந்து ஒருவரை கூட எடப்பாடியால் பிரித்து கூட்டி வர முடியவில்லை. அந்த வகையில் தமிழகத்தில் புதிய எழுச்சியை பெற்றுள்ள விஜயை தன்னோடு இணைத்துக் கொண்டால் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக அடைந்துவிடும். அதற்காக என்ன விலையும் கொடுக்க எடப்பாடி தயாராக இருக்கிறார். அதற்காகத்தான் நேற்று நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பிள்ளையார் சுழி போட்டாச்சி, கொடி பறக்குது பார்த்தீங்களா அப்படின்னு எடப்பாடி பேசியது இன்று பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது அரசியல் களத்தில். ஆனால் விஜய் என்டிஏ கூட்டணியில் பாஜக கூட்டணியில் சேர்ந்துவிடக் கூடாது என்பதற்காக ராகுல் காந்தி விஜயோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் செய்து கொடுக்கிறோம் என்றெல்லாம் ராகுல் காந்தி பேசிக்கொண்டே இருக்கிறார். இந்த கரூர் சம்பவத்தை வைத்து வீட்டில் முடங்கி இருக்கக்கூடிய விஜய்க்கு ஆறுதல் கூறுகிறோம் என ராகுல் காந்தி அமித்ஷாவும் போட்டி போட்டுக்கொண்டு விஜயோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராகுலின் கணக்கு என்பது விஜய் எக்காரணம் கொண்டும் பாஜக வலையில் வீழ்ந்து விடக்கூடாது என்று அவர் திட்டமிடுகிறார். ஏனென்றால் விஜய் bjp யோடு இணைந்து விட்டால் மிகப்பெரிய அரசியல் மாற்றம் தமிழகத்தில் ஏற்படும் என காங்கிரஸ் கட்சியினர் அவரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். விஜயின் முதல் சாய்ஸும் காங்கிரஸ் விசிகாவுமாக தான் இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என விஜய் அறிவித்ததுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாம் தர கட்சிகளுக்கெல்லாம் இனிப்பாக அமைந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக காங்கிரஸ், விசிகா, பாமக மூன்று கட்சிகளுக்கும் விஜய் கொடுத்தது மிகப்பெரிய ஆஃபராக இருக்கிறது. இதை ஒன்றை வைத்தே இந்த தேர்தலில் சித்து விளையாட்டுகள் ஆடலாம் என திமுக அதிமுகவை மிரட்டி பார்க்க விஜயை வைத்துக் கொண்டு டிடிவி தினகரன் கூட அரசியல் களம் கண்டு வருகிறார். அந்த வகையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் புதிய கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று தவெகவினர் பார்த்து எடப்பாடி கூறியதும், இதை தடுப்பதற்காக விஜயின் முன் ஆசையான காங்கிரஸ், விசிகா, விஜய் இணைந்து போட்டியிடலாம் என முன்பு ஒரு முறை ராகுலை தொடர்பு கொண்டதன் விளைவாக ராகுல் bjp பக்கம் போவதை தடுக்க பார்க்கிறார். இதற்கு முதலமைச்சர் ஸ்டாலினும் இசைவு தெரிவித்திருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி விஜய்க்கு இன்னும் இருக்கிற சூழ்நிலையில் கட்சி அங்கீகாரம், சின்னம் வாங்க வேண்டும், திமுக இவ்வளவு பலமுறிந்து இருக்கக்கூடிய திமுகவை எதிர்க்க வேண்டுமே ஆனால் கூட்டணியில் இணைந்துவிட வேண்டும் என்பதற்காக திரைமறைவில் பேசி வைத்துக் கொண்டு பொங்கல் முடிந்தவுடன் கூட்டணியில் இணையலாம் என விஜய் முடிவெடுத்துள்ளதாகவும் ஒரு கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இது அரசியல் அரங்கில் நேற்று edappadi palanisamy பேசியிருப்பது புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கரூர் விவகாரத்தில் துவண்டு போயுள்ள விஜயை edappadi palanisamy ஆறுதல் கூறியதோடு கூட்டணி பற்றியும் விரைவில் பேச்சு நடத்தப்பட உள்ளது. இது திமுக தரப்பிற்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு முதல் தேர்தல் களமும் ஊடகமும் திமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு ஆதரவாகவும் களம் மாறி இருக்கிறது. இந்த ஒற்றை வார்த்தையில் எடப்பாடி பேசியது. குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்திற்கு பின்பு அரசியல் கட்சிகளுக்கு பல கட்டுப்பாடுகளை நீதிமன்றம் கூறியிருக்கிறது. அந்த வகையில் அதிமுக பொதுச் செயலர் edappadi palanisamy Namakkal மாவட்ட பிரச்சாரத்திற்கு காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து 2 முறை அனுமதி மறுத்தது. ஒரு வழியாக போலீசார் அனுமதி தந்ததின் பெயரில் நேற்று நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் குமாரபாளையத்தில் இபிஎஸ்ஸின் பிரச்சாரம் செய்து முடித்தார். குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதியில் நேற்று இரவு 8 மணி அளவில் பேசும் பொழுது edappadi palanisamy அரசியல் களத்தையே அதிரச் செய்யக்கூடிய செய்தியை கூறியிருந்தார். இந்த கூட்டத்தில் அதிமுகவினர் மட்டுமின்றி பாஜகவினர் உட்பட்ட அதிமுக கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டிருந்தனர். தருமபுரியிலிருந்து எடப்பாடி பழனிசாமியின் கூட்டங்களில் தவெகவினர் திரளாக வருவதையும் தவெக கொடியினர் ஏந்தி இபிஎஸ்க்கு வரவேற்பு அளிப்பதையும் பார்க்க முடிகிறது. இதில் குமாரபாளையம் கூட்டத்திலும் கணிசமான அளவிற்கு தவெகவினர் வந்திருந்தனர் என அதிமுகவினர் கூறுகின்றனர். ஆனால் திமுகவினரோ அதிமுகவினர் கையில் தவெக கொடி இருக்கிறது, அங்கு வந்தவர்கள் தவெகவினர் அல்ல என கூறுகின்றனர். ஆனால் தருமபுரியில் தவெகவில் பொறுப்பில் இருப்பவரே எடப்பாடிக்கு பிளக்ஸ் பேனர் வைத்து வரவேற்பை கொடுத்ததையும் பார்த்திருந்தோம். இருந்தாலும் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம், யாரோடு வேண்டுமானாலும் யார் வேணாலும் சேரலாம். ஆனால் ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடிக்கு விஜயின் வருகை பல்வேறு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறது. வரும் தேர்தலில் அதிமுக வலுவான கூட்டணி அமைக்கும், திமுகவை விரட்டி அடிக்கப்படும். வரும் தேர்தலுக்கான கூட்டணிக்கு இதோ இங்கேயே பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று சொல்லியபடி தவெக கொடிகளுடன் நின்றிருந்தவர்களை சுட்டிக்காட்டினார் எடப்பாடி. எடப்பாடி பழனிசாமியின் இந்த பேச்சு அதிமுகவினருக்கு மிகுந்த உற்சாக குரலை எழுப்பியுள்ளது. தவெகவினரின் கொடியை மகிழ்ச்சியாக அசைத்து இபிஎஸ் பேச்சை ஆமோதித்தனர். அதிமுக அமைக்கும் கூட்டணி தான் வலுவான கூட்டணியாக இருக்கும். ஸ்டாலின் அவர்களே, குமாரபாளையத்தில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தின் ஆரவாரம் உங்களுக்கு செவிகளுக்கு கேட்கிறதா? உங்கள் செவிகளை துளைக்கும். மீண்டும் ஆட்சி அமைத்து விடலாம் என உங்களது கனவு காணல் நீராகத்தான் போய்விடும் என edappadi palanisamy சூடு பறக்க பேசியுள்ளார். வரும் தேர்தலில் தவெகவுடன் அதிமுக கூட்டணி அமைக்கிறது. இதற்கு பாஜக, பாமக ஆகிய இரு பெருங்கட்சிகளும் அதிமுகவுக்கு இசைவு தெரிவித்துள்ளதாகவும், தவெக வந்தால் அதிமுக கூட்டணி பெரும் பலமாக இருக்கப்படும் எனவும், திமுகவுக்கு எதிரான சக்திகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஆட்சிக்கு எதிரான வாக்குகளை ஒட்டுமொத்தமாக அள்ளும் பொழுது திமுகவை வீழ்த்தி விடலாம், பெரும் சரிவை அவர்களுக்கு ஏற்படுத்தி விடலாம் என கருத்துக்கள் நிலவி வருகிறது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை தமிழகத்தில் 170 தொகுதிகளை தேர்தல் பிரச்சாரத்தை முடித்துள்ள ஒரே அரசியல் தலைவர் edappadi palanisamy தான். அவரது கூட்டங்களுக்கு திரளாக மக்கள் கூடுவதும் அதிமுகவினருக்கு மிகப்பெரிய உற்சாகத்தையும் மிகப்பெரிய எழுச்சியையும் ஏற்படுத்தி இருக்கிறது. மக்களின் மனதில் எதிர்கால அரசியலுக்கான நம்பிக்கை மற்றும் மாற்றத்தின் உரிமையை தன்னால் நிலைநாட்ட முடியும் என்ற நம்பிக்கை edappadi palanisamy மக்களிடையே விதைத்து அறுவடை செய்ய முயன்று வருகிறார். மறுபுறம் அதிமுக கூட்டணியை மேலும் பலப்படுத்தினால்தான் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும், அதிமுகவில் தனக்கு எதிரான சக்திகளை ஒடுக்க முடியும் என்று பலமாக கருதுகிறார் edappadi palanisamy. அதற்கான வியூகங்களை வகுத்து வருகிறார். பாஜகவை மட்டும் கூட்டணிக்கு நம்பியிருந்தால் அந்த கட்சி கடும் நெருக்கடியை கொடுத்து பணிய வைத்துவிடும். விஜயை அதிமுக பக்கம் வைத்துக் கொண்டால் பாஜகவிடம் அடங்கி போக வேண்டிய அவசியம் இருக்காது என edappadi palanisamy கருதுகிறார். விஜய் அதிமுக பக்கம் வருவதால் இதுவரை விஜய் நம்பியிருந்த டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்றவர்கள் ஒடுக்கிவிடலாம் என ஒரே கல்லில் பல மாங்காய்களை அடிக்க இபிஎஸ் தேர்தல் கணக்கை போட்டு வைத்துள்ளார். கரூர் சம்பவத்திற்கு பின்பு விஜய் மிகவும் பலவீனப்பட்டு அதிர்ச்சியில் வீட்டிலேயே முடங்கி போயுள்ள நிலையில் மீண்டும் முழு பலத்துடன் எழுந்து செயலாற்ற திமுக முட்டுக்கட்டைகளை தகர்த்தெறிய அதிமுக போன்ற கட்சிகளின் ஆதரவு அவசியமாகிறது. அதனால் விஜயும் இந்த நிலையிலிருந்து இறங்கி வந்துள்ளதாக தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் யோசனைக்கு விஜயும் செவிசாய்த்துள்ளதாகவும், கடந்த 6ஆம் தேதி மாலை எடப்பாடி தன்னோடு பேசிய பொழுது கூட்டணி தொடர்பாகவும் இருவரும் ஆலோசனை நடத்தியதாகவும், கரூர் சம்பவம் குறித்து கலங்க வேண்டாம், அதிமுக உங்களுக்கு துணை நிற்கும், அதிமுகவின் சட்ட குழு உங்களுக்கு எந்நேரமும் பக்கபலமாக உதவி செய்யவும் காத்திருக்கிறது என edappadi palanisamy கூறியதை மகிழ்ச்சியோடு விஜய் ஏற்றிருக்கிறார் எனவும், நாம் இருவருக்கும் பொது எதிரி திமுக தான், அவர்கள் மீண்டும் எக்காரணம் கொண்டும் அரியணை ஏறவிடக் கூடாது, கூட்டணி அமைத்து களமிறங்குவதுதான் நமக்கான ஒரே வழி, சீக்கிரம் நாம் சந்தித்து பேசுவோம், கூட்டணி அறிவிப்பை ஜனவரி 15க்கு பிறகு அறிவிக்கலாம் என எடப்பாடி பழனிசாமியும் விஜயும் கலந்து ஆலோசித்துள்ளதாகவும் தெரிகிறது. திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் அதிமுக மற்றும் தவெக இணைந்து செயல்படுவதற்கு ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணின் மூலம் அனைத்து முன்னெடுப்புகளையும் பாஜக செய்து வருவதாக கூறப்படுகிறது. மொத்தத்தில் குமாரபாளையம் கூட்டத்தின் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கொளுத்தி போட்ட அரசியல் அணுகுண்டு திமுக தரப்பை மிரள வைத்துள்ளது. அதை திமுக எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பதை இப்பொழுது அரசியல் களத்தில் எழுந்துள்ள மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதிலும் எடப்பாடி போட்டு வைத்திருக்கக்கூடிய இன்னொரு கணக்கு, அதிமுக கூட்டணியில் உள்ள பாஜகவை கலட்டி விட்டுவிட்டு விஜயோடு இணைந்து தேர்தல் அறிவிப்புக்கு முன்பாக கூட்டணி அமைத்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அதன் மூலம் திமுகவை வீழ்த்தி விடலாம் என்ற ஒரு மற்றொரு கணக்கையும் எடப்பாடி போட்டு வைத்துள்ளதாகவும், ராகுலின் கணக்கும் வேறுவாக இருக்கிறது என்பதும், ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணிக்குள் தான் சலசலப்பெல்லாம் ஏற்பட போகிறது என்பதையும் அரசியல் வல்லுநர்கள் எல்லாம் கணித்து வைத்துள்ளார்கள். இதையெல்லாம் தாண்டி திமுக கூட்டணி அசைக்க முடியாத கூட்டணி என்பதை மெய்ப்பித்து காட்டும் வேளையில் ஆளுங்கட்சியான திமுக முனைப்போடு செயல்பட்டு கொண்டு வருகிறது. இதில் ஸ்டாலின் ஜெயிக்கப் போகிறாரா அல்லது எடப்பாடி எப்பொழுதும் போல் அதிர்ஷ்ட காத்து அவர் பக்கம் அடிக்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். காத்திருப்போம், வாருங்கள்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.